மாத்திரங்க மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
எஜமா அவனுங்களாவது பரவாயில்ல, இங்க இருக்கிறதுக்கு என்ன சொல்லிச்சு பாத்தியா? எதுவும் கிடைக்கல திருப்பி திருப்பி நக்குங்க இருக்கத்தோட தூக்கு மாட்டி செத்துலாம் எஜமா நீ இருக்கத்தோட.
ஏய்
கையை கட்டுற வாஜார் பேசுறாரு. ஏன்டா என் காரியம் அரைக்கிற கேட்டியா?
டேய் டேய்
இப்பதான்டா கேட்பாங்க, ஒன்னும் கேட்க மாட்டாங்க. கையை கட்டு வாஜார் பேசுறாரு.
இல்ல
டேய் உம்மளை வாடா ஆச்சு வாடா வாத்தவா
வாடா வாடா உங்களை அறிவாடா வாசில அறிவா
உம்மளை வா சிங்கிள்ஸ் வா உம்மளை வா வாடா.
சிகிச்சை. இந்த ரோட்ல நாய் கும்பலா கூடி கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு? நானு நானு நாயி.
ஆமாடா.
டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா முஞ்சிக
அதோட கேவலமாகுது.
என்னடா மச்சான்ற வாத்தாட ஒரு பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்க பேசிக்கிறேன்.
என்ன பண்ணுவா?
டேய் ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாட தானே கொண்டு வந்தா.
என்னடா ஆடு மேய்க்குவா?
ஆட்டாடா இல்ல மாடு மேய்க்கும். உன்ன மாதிரி எருமாடு மேய்க்கடா.
ஆடு மேய்க்க வந்தீங்க?
பூஜா பண்ணி பாடுறா. காது கேட்காத ஏன்டா வருவா?
என்ன எல்லாத்தையும் மிரட்டி பேசிக்கிறேன் நானு.
டேய் உம்மா வாடா. டேய் வாத்தா வாடா வா.
டேய் என்ன எடுக்கிற?
உம்மளை வா வச்சுக்கலாம் வா. ஏன் பின்னாடி போறா? முன்னாடி வா.
அம்மா துண்டு இல்ல முளைச்சி மூணு ஏழை வரல. டேய் ம்
என்னது மூணு இல்லையா? பாத்தியா? மூணு இலை வரலன்னு பாத்தியா?
டேய் பார்க்க வச்சு தான் சொல்றேன் நானு.
நீ எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? எனக்கு தெரிஞ்சாதான் நான் வருவேன்.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கட்டு.
வந்துட்டார் பாத்தியா? இவன் தான் சம்சாரி வீட்டு புள்ள. இவன் சம்சாரி வீட்டு புள்ள.
என்னடா பண்ண பாடு அவனா?
பாரு வந்தவொடனே என்னை பார்த்து ஓத்தாடுறான். அவனை போய் கேள்றான், என்ன வந்து பாடுன்ற. ஆமாடா என்னை பார்த்து ஓத்தான்றான்டா அவன்.
என்னன்னு கேட்டான். இந்த பையனை கேட்டான், உன்னை பார்த்தான் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான், என்னை பார்த்து கேட்டான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
ஆ உன்னை பார்த்தா கேட்டான்.
ம் என்ன பார்த்து கேட்டான்?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனை கேட்டான்,
இந்த பொடி பையன் கேட்டான் இந்த கூட்டத்துல.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஏ வெக்கமார சொல்றதுக்கு ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
சின்ன பையன் தானே கேட்டான். என்ன பார்த்து கேட்டான்? கேட்டான்டா.
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா? இந்த பையன் கேட்டான்டா. என்ன அது ஐம்பத்தெட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். ஒரு வாட்டி சொன்ன தெரியாது.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு.
எப்படி அம்மா உன்னை நவுத்தி கடாச்சிருப்ப பார்த்தலாம். அவர் வயசு என்ன
கோத்த பேசுனா மரியாதை கட்டுக்கோ.
பாத்தியா?
பார்த்தாவா?
கோமால உனக்கு அவள் தான் மரியாதை.
எம்மா பேர் இருக்கான உக்காந்துக்கிறாங்க.
கோமால என்ன பண்ணுவா?
இவ்வளவு பெருசா ஒல்ட்ட ஒல்ட்ட எங்க பெரிய எது கப்ப என்ன கப்ப கேக்குறான் அவன். அந்த பயிர் செவடியா பையன் என்ன தானே அடிக்கிறான். ஒல்லியாக்குது நான் ஓயிட்டேன் குண்டாக்குது என்னால ஓட ஓட முடியாத இங்கே தான் வாங்கின போல.
சீக்கிரம் சீக்கிரம் போடா.
ஏய் டேய் வா. அவர் சர்வீஸ் என்ன உன் வயசு என்ன?
அதுக்கா
நாலு எலும்புல தேவடியா போவேன் நெருக்கிடுவேன்.
யாரியா கோத்த பேசுனா சூத்த அறுத்துருவேன். அந்த பண்ணு சூத்த அறுத்து காக்காக்கு போட்டுருவேன் தெரிஞ்சுக்கோ.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். சூத்தா இருக்கிற வரைக்கும் போறோம்னா எவனை சொல்லி கொடுத்துருவான். ஏய் வாடா
என்ன டேய் வரமுடியாது பட.
டேய்
வா மச்சான் நம்ம போலாம்
எதுக்கு வந்தேன்னு கேள அவன முதல்ல.
வாடா.
என்ன
மூஞ்ச பெத்த நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம்.
யாரு மூஞ்ச? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டுறாடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
மூணு கூட்டு ரோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்
அதான் வச்சுக்கிறாங்களே யாரோ கண்ணாண்டா.
ஓ வம்பு வச்சுக்கிறோம் போக போறோம்.
சீக்கிரம் சீக்கிரம்.
வாடா மழை வர மாதிரி இருக்குது வாடா.
என்ன வர முடியாது படா. எது வந்தா எனக்கு என்ன?
ஆமா, எதுக்கு வந்தேன்னு கேள்றானே.
எனக்கு என்னடா?
டேய் காக்கா.
ஏய் மச்சான் ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆமாண்டா, இரு இருக்குப்பா.
மச்சானா
ஆட்டோ எடுத்தானே வந்தா?
ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம்.
என்ன மச்சான் சொல்லிங்கிறான்.
டேய் என்ன மச்சான்? அவன மச்சான் தான், நீ மச்சான்.
ஏ அவன் உன்ன சொல்ல ஓய்.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும். போன நரம்புன்னு கட்சி
என்ன ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ எடுத்தானே வந்தா? ம்.
ஓ தண்ணி மாதிரி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மா இல்லடா தம்பி.
என்னத்துக்கு மச்சான்?
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிறான், பணம் காட்டே காட்டா.
ஆட்டா காட்டா சும்மா கட்டினா
கட்டு கட்டா பணம் குத்துக்கிறேன். ஆடுறதுக்கு வா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ம். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரு. அவ்வளோ டிமாண்ட்ல போய்க்குது கம்பெனி.
ஏய், பணத்தை வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
முந்நூறு ராத்திரி தாண்டிச்சு. இன்னும் ஐயாயிரம் ரூபாய் அடியில
எவ்வளோ அடியில?
ஐயாயிரம் ரூபாய்
டேய் பணம் கொடுத்தல, பணத்தை யாரண்ட குத்தா?
ம். என்னடா என்னடா பணத்தை வாங்கி மிரட்டுறான்?
கேட்குறான் பார். சின்ன பையனா இருந்தாலும் கேள்வி எவ்வளோ கரெக்டா கேட்குறான் பார்.
மூஞ்ச பத்தியாது. டேய்,
பணம் வாங்க ஏமாத்தலாம் பாக்குற தேவடியா பசங்களை நவுத்திடுவேன். கேட்டுக்கிற ஐயா. அவன் அவன் அவனை கேட்டுக்கிறான். அவனை
நான் தான் ஏமாத்துறேன், நான் பணத்தை வாங்கினேன்.
அவனை உன்னை கேட்கலாம் நான் சாவச்சிருவேன்.
நான் தான் ஏமாத்துறேனா?
ஒன்னும் இல்லைங்க, அவனை கேக்குறேன்.
அவனை ஓனர் இங்க வந்தா நீ போட்ட மொழி நிக்கிற, நானா ஏமாத்துறேன்?
எவ்வளவு பணம் கேட்டாலும் தராரு ஓனர். ஆனா கணக்கு நோட்ல எழுதுறாரு, அதான் பிடிக்க மாட்டேன்.
ஏன்னா முதல் வச்சுக்கிற பண்ணி
என்ன ஏய் பணத்தை யாரன்றா குத்தா?
பணத்தை வச்சு நான் ஓடி போ. ஏடா பணத்தை மிரட்டுறாமா?
கேக்குறான் சொல்லாண்டா பாடியா, அவன் எவ்வளவு நான் கேட்டுறான் சொல்லு, பாரு பாருன்ற.
டேய் பணத்தை நீ கேட்ட, வீட்டுக்கு வந்த ஆள் இல்ல, பணத்தை பொம்மான தானே கொடுத்த.
ஓ நான் கேட்டேன். ஆ எங்க அம்மா வந்த இதுக்கு சாட்சி யாரு?
சாட்சி இருக்காங்களே, சாட்சி ஆத்திரமா பணம் கொடுக்கும் போது உன் பொண்டாட்டி
யாரு?
காமினி.
ஏன் பொண்ட
யாரு யாரு?
காமினி
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
டேய் என் பொண்டாட்டி பேருடா காமினி.
உன் பொண்டாட்டி பேரு காமினி, இவரு பொண்டாட்டி பேரு யாரு?
ஏய்
யார் குட்டி பொண்டாட்டி பேரு தலகாணி.
டேய் உண்மைதான், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி காமினி. உங்க தைவுல ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ ஐயோ,
எம்மா வேணுமா கொண்டு வந்து அச்சுக்கோ, ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணா.
ரெண்டுமே பொட்டிக்காரங்க வச்சு விட்டு நவுட்டி கட்டு.
அவர்தான் அவர்தான் ஐடி இருக்கிறாரு.
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
சரி சரி சரி.
அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கு மாட்டேன்.
அண்ணா அடி வா, அடி வா. இந்த கம்பெனில நான் தான் ஏமாந்த பையன். அடி வா. கேட்டு அவன் போய் நின்னுங்கிறான்.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
என்ன வேலை? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
அவர் அவர் தெரியுங்க, வாஜாருக்கு அவர் தெரியும்.
ஆயிரத்தி எட்டு.
என்ன தொழில் சொல்லுங்க?
ஓ என்ன தொழில்?
என்ன தொழில்?
என் சிசி எனக்கு கேளு.
டேய் யாரா சிஷியனா? டேய்
எஜமா எஜமா அங்க எங்க தர்றா?
சிஷியனை தர்ற
தோனிங்கிற மாதிரி சனத்தை உங்களையாட்டம்.
நீ அவன் சிஷியா?
இரு, ஆட்டோ தொக்கு வர மாதிரி இருக்குது. ஐயா உனக்கு நான் சிசியன், எனக்கு நீ குரு.
ஓ வேற என்ன வேற என்ன?
அதே தாங்க
ஆ
பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற, பயப்படாத பேசு
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுச்சா பையன் அந்த ஆடி யாருக்கு இந்த கூட்டத்துல என்னைக்கு நான் ஒண்டியா மாட்டிக்கணும் உத வாங்க. ஐயா பேசலாங்களா?
இன்னும் நாலு நாள் இருக்குது சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு அவன்.
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படி அம்மா அவனை இன்னோடு தூக்கிறேன். ஐயா பேசலாங்களா?
பேசு பேசு.
அவர் வாஜியார் பேசுற நின்னுங்கட்ட பத்தியா கடைசி கைய கட்டுற வாஜியார் பேசுறாரு.
ஏய்
ஏன்னா என் காலியா அறக்கிற
டேய் டேய்
இப்பதான்டா கேட்பாங்க, ஒன்னும் கேட்க மாட்டாங்க. கைய கட்டு வாஜியார் பேசுறதா
டேய் வாதம் நின்னுங்கிறா, எப்படி நீ என் சிசிய மேல கை வைக்கலாம்? எப்படிடா கை வைக்கலாம்?
அவன் புண்ணாக்கு தூக்கணும் தெரியாத தெரியாத பசங்க ஐயா.
நல்லா நல்லா சத்தமா பேசு. கூட்டத்தை பார்த்தல நல்லா கத்தி பேசு.
கத்துற ஐயா இது வேற வரைக்கும் நான் கத்துறேன்.
கத்து. ஆ
ரெண்டு பாட்டு பாட்டு போய் உள்ள படுத்துக்கிறேன்.
அவங்களுக்கு அந்த சீட்டு வரல.
சிரிச்சு கடுப்புல பாடு. மழையில ஒண்ணு கூட செட் ஆகல சார்.
நான் ஒரு கால் கூட உட்காந்து
ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி
என்னது? ஏ வெக்கப்படாத வெக்கப்படாத சொல்லு என் பெருமையா.
வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க அஞ்சு ஞாபகம் தான். ஏன்னா என்ன கூட கம்பெனிக்கு போட்டு போனாரு.
ஆட உங்க யாருன்னா கேட்டாங்களா இப்பதா?
அதுக்கு முன்னாடி ஆரணி ரோடுல என்ன ஆன போய் தானே
அதுக்கு முன்னாடி என்னது என்னது
ஆ ஆன ஓகே.
என்னது
வெள்ளா வெள்ளா ஆனபோகி கிராமத்துல தெரியல உம்மால டொம் கண்ணக்கம்.
என்னது என்னது?
அம்மா வாங்காலம்மா என் தாய போய் வரும். வாங்காலம்மா என் தாய.
ஏய் என்னடா வேலை இது?
உண்மைதான் ஆச்சுமா. பம்ப கம்பல சிலம்பாடிந்தேன் சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன் சத்தியமா. நாங்க நல்லா ஆடுவோங்க,
நானும் மென்டலு
நாங்க சூப்பரா ஆடுவோங்க.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
வேறண்ணா
தொழுப்பேடு வாங்கடான்னா அச்சரப்பாங்க தொழு பொறுப்பு
ஏய் அட்ரஸ் கொடுத்தாலும் நீ தானே அச்சர் அச்சரப்பா தொழில் போய் அட்ரஸ் கொடுத்தா நீ தானே.
அடிக்கிறாரு ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்னு.
உன்னால தான் எல்லாம் லேட்.
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு போயிட்டாரு உள்ள சொல்ல.
ஏதோ எங்க தாளம் போட்டிருந்தாரா ஆரம்பத்துல வந்தார பாக்கல. அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும் தெரியாது.
யாரு?
போடுவாய் ஒரு ஸ்டெப்பு.
காற்றில் ஆடும்
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து இந்த ஊரு தலைவரை பார்த்து பார்த்தா சாராய கடை வச்சு பயிற்சி பாட்ட.
பார்த்து
இது எதுக்கு நான் வரணும் உன்னாண்ட உத வாங்கி சாவணும் நேத்துக்கு?
சாலை கடையா
ஆ வேற எதுல வருமானங்குது?
வேற எந்த கடை வைக்க மாட்டேன். ஏன் மளிகை கடை வைக்கிறதானே?
அதில் அதெல்லாம் எது வருமானம்? சாராய கடையில தான் வருமானமே, நல்ல வருமானம்.
இல்லைங்க, உதவு வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினான ஞாபகம்தா? அதே போல காலை ஒடிச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல போயிட்டு
ஏய் அதை நான் நான் ஏன் வரணும்? நீ என் கூட வந்துரு.
ஏய், நான் அந்த பையனை கூட போயிடா, அந்த பையனை கூட போயிருந்தேன் நான்.
அருமையான தொழில்.
இருங்க, ஒரு வாரத்துல யார் யார் எங்க போலான்னு சொல்றேன் நான். போ இரு, எங்க எங்க போலான்னு சொல்றேன்.
நான் போயிருந்தேன்னு சொல்லிடு, சொல்லிடு, ஏய் சொல்லிடுடா. ஏய் இங்க வா.
எல்லாம் இட்லி குடிச்சிட்டு படுத்துக்கலாங்க கீழே.
சொல்லு, கண்டிப்பா சொல்லுவில? ஆ
சொல்றேங்க, மலைக்கு வா,
சத்தியமாக ஏஜமா.
ஆ மதியானம் நான் இப்போ வரமாட்டேன், அதுக்கு நேரம் இருக்குது ஒன்றும்.
மலை அண்டவா, நாம கழிச்சு பார்த்தா வருவேன்.
அப்புறம் தலையை மாற்றி பேசக்கூடாது.
ஏன் எனக்கு தாலியே கிடையாது எனக்கு. ஏய் வாடா, சும்மா கட்டி சும்மா கட்டி போட்டு பார்த்தேன்.
ஏய் நீ என் கூட வந்துரு. என் சாராய் கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தவரை கூட வந்துரு.
போ மச்சான், நல்ல வேலை மச்சான். அஞ்சு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபாய் விற்கலாம்.
அஞ்சு ரூபாய் உனக்கு என்ன வேலை?
நல்ல வேலை.
எதுக்கு வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயா என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கல. மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கல.
எஜமா அவனுங்களாவது பரவாயில்ல, இங்க இருக்கிறதுக்கு என்ன சொல்லிச்சு பாத்தியா? எதுவும் கிடைக்கல திருப்பி திருப்பி நக்குண்டியா நீங்க இருக்கத்தோட தூக்கு மாட்டி செத்துலாம் எஜமா. நீ இருக்கத்தோட
பேசி நடிக்கிறா
என்னதா அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடி மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
ஏய் மண்டு, அவன் கூப்பிடுறான்.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, ஏய் எல்லாம்.
என்ன வேலை உனக்கு?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டுது.
யா சப்பா சப்பா சப்பா.
ஐய் ஆட்டு குட்டி முட்டி
ஏய் என்னடா
அத இல்லையா, இது மட்டும் தானா? நூறு ரூபா நான் சிரிக்கிறேன்.
பிரசன்ஸ் சார்
யாரு குரு உனக்கு?
சாப்பிட்றான் தேவடியா அம்மாவனை சாப்பிட்றான்.
யாரு குரு உனக்கு?
நான் இப்ப சொன்னா
யாரு குரு?
எஜமா அடிக்காத தலை காப்பாத்து தலை.
ஐயா ஐயா வாங்க ஐயா, நாங்க ஒரு விகட கவிகள், சிரித்து வாழ வேண்டும்.
ஆமாங்க மம்ம நல்லா மச்சான்.
ஏன் முக்கியம் சிரிக்க வாழ்ந்திடக்கூடாது.